And hello friends, welcome back our channel DK Production. நான் தான் தினேஷ்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இடையக்கோட்டை நோக்கி போயிட்டுருக்கோங்க. ஆமாங்க, என்னடா இடைக்கோட்டை நோக்கி போயிட்டுருக்கேன் தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இடைக்கோட்டை தாண்டி ஒரு மலை ஒன்று இருக்குதுங்க. அந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் கொஞ்சம் ஃபேமஸான கோயிலுன்னு சொல்கிறாங்க, ஒரு அம்மன் கோயிலுன்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலை பார்க்கலாம் தாங்க போயிட்டுருக்கோம். சரி வாங்க போகலாம், வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு லைக் பண்ணிவிட்டு போய் வீடியோ பாருங்கள்.
Come on, lady, have no fear. There's not 10 baddie when I am near. Be day or night, girl, I'm your light. Just say my name.
மக்களே இப்போ அங்கே பாருங்களேன், தூரமாக ஒரு மலை தெரியுதாங்க. நில்லுங்க, ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இந்த மலைக்கு தாங்க இன்றைக்கி நம்ம போக போகிறோம். அதாவது ரங்கமலைக்கு பின்னாடிங்க. ரங்கமலைக்கு பின்னாடி கரெக்டாக இந்த மலை இருக்குங்க. இந்த மலை மேலே தான் இப்போ நம்ம ஏற போகிறோம், தெரியுதாங்க. இன்னும் ஒரு 20 கிலோமீட்ரு போனால் அந்த மேலே போயிடலாங்க. ரோட்டில் கொஞ்சம் மோசமாக இருக்குன்னு சொன்னாங்க, தெரில, வாங்க போய் பார்க்கலாம். அது பக்கத்துலேயே இந்த இன்னொரு மலை ஒன்று இருக்குதுங்க. அது எந்த மலைன்னு தெரிலங்க சரியா. இந்த மலை ஏற போகிறோமா அந்த மலை ஏற போகிறோமான்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இடைக்கோட்டையிலேருந்து உள்ளே டேர்னிங் திரும்பியாச்சுங்க. அதாவது இடைக்கோட்டை என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஹெச்பி பங்க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து உள்ள ரோடு போகுது. ஹெச்பியே பரத்தான்னு தெரியல, சரியாக தெரிலங்க பங்க்கு. அதுக்கு முன்னாடியே ஒரு ரோடு உள்ளே போகுங்க. ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருங்க, எங்கேயும் நிற்காதீங்க, மலைக்கே போயிடலாங்க. போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரோடெலாம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தோட்டம், இன்னொரு சைடு வீடுங்கன்னு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. இந்த பாட்டை போட்டு விட்றேன் கேளுங்க, அப்படியே கேட்டுகிட்டே போங்க.
And enter the game.
காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும். காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மம்முட்டியம் பேரு சொன்ன புலி உதவும் பாரு, மம்முட்டியம் பேரு சொன்ன புலி உதவும் பாரு. காட்டு வழி காட்டு வழி காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே. மம்முட்டியம் பேரு சொன்ன புலி உதவும் பாரு, மம்முட்டியம் பேரு சொன்ன புலி உதவும் பாரு.
Come on, lady, Have no fear, there's not ten baddie.
மக்களே, இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்மூத்தான ரோட்டில் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரோடு வந்து அங்கங்கே டேமேஜாக இருந்துச்சு, குண்டு குழியுமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வந்து ரோடு உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா வந்து ஊர்க்காரங்க சொன்னாங்க, உள்ள ரோடில் கொஞ்சம் மோசமாக இருக்கும் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு கொஞ்சம் தூரம் நல்லா இருந்தது, நல்லா இருக்குன்னு தான் நினச்சி வந்தேன். பட்டு கொஞ்சம் தூரம் இப்படி தாங்க இருக்குது. தெரிலங்க, மேலே போனால் நல்லாயிருக்குன்னு தான் நினைக்கிறேன், பார்க்கலாம்.
நதி பார்க்கணுமே பொழுதுக்குள்ள கன்னி பெண்கள் காணணுமே காத்த போல பொட்டல் கடந்து புழுதி கடந்து தரிசு.
இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கோங்க. ரோட்டில் ஒரு வண்டி காணாங்க, நம்ம வண்டி மட்டும் தான் போயிட்டுருக்குதுங்க. பின்னாடி நம்ம சித்தப்பா வந்துட்டுருக்காங்க வண்டியில். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டு தாங்க. அதாவது ஏதோ ஒரு ராஜஸ்தானில் இருக்க ஒரு டெசர்ட்டில் உள்ளே போகிற மாதிரி தாங்க இருக்குது இந்த ஒரு ஹில்ஸ். அப்படியே ஹில்ஸ் ஏறுதுங்க. ஆனால் வந்து அப்படியே நெட்டக்குத்தான் ஏறுதுங்க. இப்போ வண்டியில் நான் உங்களுக்கு கேமரா கீழே வச்சுக்கிறனால உங்களுக்கு அந்தளவுக்கு தெளிவாக தெரியுதான்னு தெரில எனக்கு. ஆனால் வந்து இப்போ நெட்டக்குத்தான் ஏறிட்டு இருக்குதுங்க. இந்த மலை பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மலைன்னு சொல்ல முடியாதுங்க, ரொம்ப சின்ன மலைன்னு சொல்ல முடியாதுங்க. ஓரளவுக்கு மீடியமான மலைங்க. இதெல்லாம் கொஞ்சம் இந்த மேடு தாங்க கொஞ்சம் நல்லா வந்து பெரிய மேடுங்க. இங்கே வந்து சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சிமெண்ட் ரோடு போடுறது தான் பெஸ்ட்டு என்னை கேட்க போனால். ஏன்னு கேட்டால் வச்சுக்கோங்களேன், இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தார் ரோடு போட்டு நைஸாக போட்டால் அவளுக்கு இப்போ கீழே இறங்குறப்ப வேகமாக வந்துடுங்க, நல்லா சீக்கிரம் சரிச்சு விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி சிமெண்ட் ரோடுனா கொஞ்சம் நல்லா இருக்குங்க ஓட்டுறதுக்கு. அதே சமயத்தில் ஒரு ஜீப்பில் போகிற மாதிரி ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருந்ததுங்க. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. நீங்கள் பைக் ரைடர்ஸாக இருந்தால் இங்கே ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், ரோட்டில் ட்ராவல் பண்ணி. ஓகே பாருங்கள் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சிமெண்ட் ரோடெலாம் தாண்டி முன்னாடி கொஞ்சம் தார் ரோடு வந்துருச்சுங்க. அப்பயும் கொஞ்சம் கடுமுடாக தான் இருந்தது ரோடு. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த அவங்க மேலே தெரியுது பார்த்தீங்களா, சிவப்புல துணி கட்டியிருக்காங்களா, அதாங்க கோயில். இதான் வந்து டாப்பு உச்சி இதாங்க இந்த மலைக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய மேடுங்க. அந்த ரோடு அப்படியே பள்ளத்தில் இறங்கும். சரி வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இது ஒரு கோயிலுங்க. மொத்தம் 2 கோயில் இருக்குதுங்க. இங்கே சாமி கும்பிட்றாங்க. இங்கே பாருங்கள், கல்லாலே அடுக்கியிருக்காங்க. அங்கே ஏதோ ஒரு 5 கல் வச்சு சாமி கும்பிட்ருக்காங்க. கன்னி தெய்வம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மரம் இருக்குங்க. இங்கே நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேங்க. பத்தி சூடு டப்பா நிறையா இருக்குங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் காடு தாங்க, வேறு எதுவுமே இல்லைங்க. அங்கே ஒரு வேல் ஒன்று இருக்குதுங்க. அதுக்கப்புறம் மரம், இந்த மரம் பார்த்திங்கன்னா வந்து இந்த மரத்துலேயும் சாமி கும்பிட்டு போகிறாங்க. காமாட்சி அம்மன் சாமி இங்கே தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு நாங்களும் அங்கே சாமி கும்பிட்டு அப்புறம் சித்தப்பா காணோமேன்னு சொல்லி பார்த்தேங்க. அவர் வண்டி மேலே ஏறலைங்க, கொஞ்சம் கீழே நின்றுச்சுங்க. சரி ஓகேன்ட்டு அவரை எங்கே நின்னாருன்னு தெரில. சரி ஓகேன்ட்டு அவரை பார்க்கலாம் நானும் கிளம்பிட்டேன். இங்கே நம்ம மட்டும்தாங்க இருக்கிறோம், வேறு யாருமே இல்லைங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். காடு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஒரு த்ரில்லிங்காக இருக்குதுங்க. ஏதோ ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. சரி ஓகேங்க, வாங்க கிளம்பலாம். சித்தப்பா வேறு எங்கே இருக்காருன்னு தெரில. நம்ம வண்டி எப்படியோ எவ்வளோ பெரிய ஹில்ஸாக இருந்தாலும் ஏறுவேன்னு சொல்லிட்டு கரெக்டாக ஏறி வந்துருச்சுங்க. அடுத்தது கீழே இறங்கும்போது என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியலைங்க. அது ஏன்னு கேட்டால் கரெக்டாக இறக்கம் அப்படியே ஃபுல்லாக இறங்குதாங்க. கரெக்டாக பேலன்ஸ் பண்ண முடியலங்க. அதனால தாங்க நான் இன்னொரு டைம் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேங்க. சரிங்களாங்க? இப்போ பாருங்கள், எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன் பாருங்கள். முடியலங்க. நானும் எவ்வளோ பார்த்தேங்க வீடியோ எடுத்துடலான்னு. ஆனால் வந்து அப்படியே இறக்கம் ஃபுல்லாக இறங்குறனால கரெக்டாக பிரேக்கில் ரெண்டு பிரேக்குமே பிடிக்கிறனால வந்து வீடியோ எடுக்க முடியலங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வேறு யாராச்சும் கூப்பிட்டு வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்து காட்டுறேங்க. நான் அங்கேருந்து பார்க்குற வியூ வந்து சூப்பராக இருக்குங்க. ஒரு 2-3 ஊர் அப்படியே அழகாக தெரியுங்க. சரி ஓகேங்க, நான் அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லைக் சப்போர்ட்லாம் பண்ணுங்கள். இடையக்கோட்டை ஒட்டஞ்சத்திரம் அரவக்குறிச்சிலேருந்து யாராச்சும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, தேங்க்யூங்க. பை பை, சீட்டட்டா.